நம்ம சவுத் இந்தியன் சினிமாவையே அலற விடுற அளவுக்கு யூடியூப்ல அதிகமான மக்களால பார்க்கப்பட்டு Famous ஆன top five Tamil songs என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல டாப் ஃபைவ்ல இருக்குது தனுஷ் நடிச்ச த்ரீ படத்துல வந்த why this kolaveri அப்படிங்கிற சாங். இந்த சாங் இது வரைக்கும் சுமார் ஐநூத்தி இருபது மில்லியன் வியூஸோட அஞ்சாவது இடத்துல இருக்கு.
Why this kolaveri, kolaveri, kolaveri di?
Top ஃபோர்ல இருக்குது தளபதி விஜய் நடிச்ச மாஸ்டர் படத்துல வந்த vaathi coming song. இந்த சாங் இது வரைக்கும் சுமார் ஐநூத்தி நாற்பத்தி ஒரு மில்லியன் வியூஸோட நாலாவது இடத்துல இருக்கு. டாப் த்ரீல விஷால் நடிச்ச எனிமி படத்துல வந்த டம் டம் அப்படிங்கிற சாங் இருக்கு. இந்த சாங் இது வரைக்கும் சுமார் அறுநூத்தி அறுபது மில்லியன் வியூஸோட மூணாவது இடத்துல இருக்கு. டாப் டூல மறுபடியும் தளபதி விஜய் நடிப்புல பீஸ்ட் படத்துல வந்த arabic kuthu song தான் இருக்கு. இந்த சாங் இது வரைக்கும் எழுநூத்தி ஒன்பது மில்லியன் வியூஸோட ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க சாங்கை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு யூடியூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு யூடியூப் மென்டார்ஷிப் பேஸ்ட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டில இருந்து இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சேனலை மானிடைஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தனுஷ் நடிச்ச மாரி டூ படத்துல வந்த rowdy baby song தான் இருக்கு. இந்த சாங் இது வரைக்கும் சுமார் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் வியூஸோட முதல் இடத்துல இருக்கு.
My dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம்.